அடுத்து ஸ்ரீராம அவதாரம் எல்லோருக்கும் தெரியும். ராமாயண கதை, ராம அவதாரம் எடுத்த கதையெல்லாம் நாம் அறிவோம். ஆனால் போகர் ஏழாயிரத்தில் சொல்லப்படுகின்ற நிகழ்வு வேறு. தசரதனுக்கு பிறந்த ராமன் என்கின்ற கதை வருகிறது கம்பராமாயணத்திலே. இங்கே அது அல்ல. மதித்தாரே ஸ்ரீ ராமரிஷி முனிவர் தன்னை மார்க்கமுடன் காலாங்கிநாதர் தேவர் துதிப்புடனே ராமரிஷி என்று என்றுமேதான் துப்புரவாய் அஞ்சலிகள் மிகவும் செய்து விதிப்படியே பட்டாபிஷேகம் என்று விருப்பமுடன் தன் மனதில் உவந்து கொண்டு நதிக்கரையை தான் தேடி தீர்த்தம் கொண்டு நமஸ்காரம் துதிகள் செய்திட்டார். செய்திட்ட காலாங்கிநாதர் தம்மை செங்கண்மால் இருடியாரும் மனம் கழித்து துய்யதொரு துளப மாலை தான் தன்னை துப்புரவாய் கையேந்தி முடிகள் சாய்த்து வெய்ய புகழ் உபதேசம் எந்தனுக்கு விருப்பமுடன் செய்ய என்று வினவி கேட்க தையரவமாய் உப உபதேச உண்மை தன்னை கர்த்தாவும் எந்தனுக்கு கூறிட்டாரே. இதுல என்ன சொல்றான், நதிக்கரையோரம் ஏதோ ஒரு நதிக்கரை நதிக்கரையோரத்தில் ஒரு தபசு இருந்தார். அவரிடம் போய் இந்த செங்கண்மால் இருடி ஆகிய காலாங்கிநாதர், செங்கண்மால் இருடி என்பது அந்த ராமருடைய ராம ரிஷியுடைய பெயர். காலாங்கிநாதர் செங்கண்மால் இருடியிடம் சென்று மனம் கழித்து வணங்க, அவரும் அவருக்கு துளப மாலை போட்டு வணங்க, துளசி மாலை போட்டு வணங்க அவரும் உபதேசம் செய்தார் என்ற செய்தி வருகிறது. நதிக்கரை ஓரத்திலே இருந்த ராம ரிஷியை, ஸ்ரீராம ரிஷியை காலங்கிநாதர் துளப மாலையை அன்பா கொடுத்து ஆசிகள் பெற்றார் என்று ராம ரிஷியாருக்கு சொல்லு செய்தி செய்தி வருகிறது. அதுக்கு அடுத்தது அருந்தவசி பலராமன் சித்து அம்மலையில் நெடுங்காலம் தவசிருக்க குருந்தமென்னும் மர மரக்கலப்பை தோளில் ஏந்தி குலமான ரிஷியார் தவம் செய்தார். குருந்த மரத்து ஆனால் குருந்த மரத்திலான மரக்கலப்பையை தோளில் வைத்து கொண்டு பலராம ரிஷி தபசு இருந்தார் என்று ஒரு கதை வருகிறது, ஒரு சம்பவம் குறிக்கிறார். ஆக பலராம அவதாரம் என்று இல்லை, பலராம ரிஷி பற்றிய குறிப்பு. அதே போலத்தான் அடுத்து வந்த ஒன்பதாவது அவதாரமாக சொல்லப்படுவது கிருஷ்ண அவதாரம். அதை பற்றி போகிற ஏழாயிரத்திலே குறிப்பு ஒன்றும் இல்லை. பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம் என்று சொல்லப்படுகின்ற அவதாரம். அது இனிமேல் தான் தோன்றும் என்று உலக நம்புகிறார்கள். கிருஷ்ண அவதாரமும் பலராமர் அவதாரமும் துவாபர யுகத்தில் நடந்ததாக சொல்லுவார்கள். அதாவது கிரேதா யுகம் என்பது நூறு விழுக்காடு நேர்மையாக அறநெறியிலே வாழ்ந்த வாழ்க்கை உடையவர்கள். திரேதா யுகம் என்பது முக்கால் பங்கு அறநெறியும் கால் பங்கு அநீதியும் சேர்ந்த கால காலம். துவாபர யுகம் என்பது அரை ஐம்பது விழுக்காடு அறநெறியோடு வாழ்ந்தார்கள், ஐம்பது விழுக்காடு அநீதியோடு வாழ்ந்தார்கள் என்று சொல்லுவார்கள். கடைசியாக சொல்லப்படுகின்ற இப்ப கலியுகம் என்பது கால் பங்கு அறவழியிலே நடப்பவர்கள், முக்கால் பங்கு அநீதியிலே அநீதி வழி நடப்பவர்கள் அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று பார்த்தேன். இந்த கலியுகத்திலே ஆறடி உயரமும் சராசரி வாழ்க்கை நூற்றி இருபது வயதும் என்று சொல்லுவார்கள். துவாபர யுகத்திலே ஏழடி உயரமுடைய மனிதர்கள் ஆயிரம் வருடங்கள் அவருடைய வாழ்க்கை. திரேதா யுகத்திலே பத்தாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், எட்டடி உயரம் இருந்ததாக சொல்லப்படுவது. இந்த செய்தி நான் நெட்டிலே இருந்து எடுத்தது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு எத்தனை ஆண்டு காலம் அந்த யுகங்கள் இருக்கும் அப்படின்னு. கலியுகம் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் இது இருக்கும். அது இது இப்போ எவ்வளோ போச்சுன்னு தெரியல. கலியுகம் நாலு லட்சம் வருஷமும் நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் அப்படின்னு கணக்கு சொல்றாங்க என்பது ஒரு விந்தையான செய்தி. அடுத்து பார்ப்போம்.